அந்த நாங்கள் அடிமையை போனாலும் உங்களுக்கு எல்லாம் பெருமை.
பேசக்கூடாதா?
கோவிந்தா கோவிந்தா.
ஓடியா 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 ஏய் ஓடியா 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 ஏய் ஓடியா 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 எங்கடா ஏய் எங்கடா போயிட்டாவா? ஏய் எங்க வா? ஏடா போறா? ஏய் வாங்கி சொல்ற பையா. ஏய் பச்சி ஆ
மாமா இந்த பள்ளி இதை பத்தி பைசா. ஐயா
வா. டேய் உனக்கு என்ன வேலை விட்டா அடியில போய் என்ன பாத்துங்கிற?
ஐயா என்ன உன்னை பார்க்க சொல்ல பயமாக்குதுங்க. நான்
வேலையை சரியாக செய்யவில்லை என்றால் கடித்து தின்று விடுவேன்.
ஆமா ஐயோ கட்சி சொன்னாதே.
நான் ஆம்பளை கறிலாம் கூட சாப்பிடுவேன்டா.
ஆம்பளை கறி பொம்பளை கறி
ஆ டேய் அதில் சாப்பிட மாட்டேன். டேய் ஆ ஏய் டேய் கட்டி எடுத்து பாடுறா பாடுறா.
ஆ ஆ என்ன கட்டி எடுத்து பாருங்க ஐயா.
ஒரு சுச்சுப்பு கிட்ட என்ன வர்றா ஏறா.
தவர் இங்க பாருங்க இங்க பாருங்க பாருங்க கொஞ்சம்.
துடிக்குது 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 துடிக்குது. எடு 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 எடு.
அதே மூணு. நான் எதுவுமே பண்ணல. இப்படி திருப்பினாலும் மூணு, இப்படி திருப்பினாலும் மூணு.
அந்த அலையத்தை பாத்தியாடா?
என்ன பண்றதுங்க?
அழுத்திக்கினே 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 போட்டுக்காண்டா.
உன்ன மாதிரி சிரிச்சீங்கன்னா போடணுங்க. வேற மாதிரி சிரி. இரு இரு போதா போதா
பையங்க.
போதும் போதும்.
டேய் சூதாட்டத்திலே பந்தய பொருள் என்ன?
ஆமா அஞ்சு பேர் முட்டை குத்துட்டு வந்து முட்டை குத்துட்டு வந்துரு.
அஞ்சு பேர். டேய் அஞ்சு பேர் எங்களுக்கு அடிமை. நீ எங்க பயப்படுற? உன்ன வச்சாட மாட்ட முடியாது. நீ கவலைப்படாத.
வச்சாருன்னா உங்க வீட்டுக்காரர் வந்து அடிப்பாரு. இங்க வா.
டேய் அஞ்சா பேர்.
அஞ்சு பேர்.
அதாவது பெருமிப்பா கேட்கிறேன், எனக்கு அடிமை தொழில் புரிய வைக்கிறேன்.
ஆ அப்படி அப்படி.
அதாவது பெருமிப்பா கேட்கிறேன், எனக்கு அடிமை தொழில் புரிய வைக்கிறேன்.
குட்டி சாப்பான் பாரு. குட்டி சாப்பான்.
அடிமை தொழில் புரிய, அடிமை தொழில் புரிய. ஏய் சும்மா ஆ திகா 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 திகா. டேய் ஓட்ட முடியா ஓடியா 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 ஓடியா.
இரு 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 இரு.
டேய் அடா
ஐயா இருங்க ஐயா. அஞ்சு பன்னிரெண்டு ஈராறு ஈரெட்டு ஈரஞ்சு. உனக்கே தாங்க தொகை, உனக்கே தொகை,
ஆ எனக்கே வெற்றியா
உனக்கே தான் வெற்றி.
மருமகனே துரியோதனா.
பாலே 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 பாலே.